Hello viewers, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஐம்பது ஆண்டுகளாக அணையாமல் எரிந்து கொண்டிருக்கும் ஒரு பள்ளத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வர பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஐம்பது ஆண்டுகளாக அணையாமல் எரிந்து கொண்டிருக்கும் ஒரு பள்ளம், அதையும் நரகத்தின் வாசல் என மக்கள் அழைக்கின்றார்கள். இந்த பயங்கர தீ எப்படி உருவானதுன்னு தெரியுமா? பூமியின் மேலேதான் நரகத்தின் வாசல் இருக்குதுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? பொதுவாக பாவம் செய்தவர்கள் இறந்தால் அவர்கள் நரகத்திற்கு செல்வார்கள் என்று கூறுவார்கள். ஆனால் பூமியிலேயே நரகத்திற்கான வாசல் உள்ளது என்று கூறினால் உங்களால் நம்ப முடியுமா? கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டாக இடைவிடாமல் எரிந்து கொண்டிருக்கும், யாராலும் அணைக்க முடியாத நெருப்பு சூழ்ந்த இடம் ஒன்று உள்ளது. இந்த இடம்தான் நரகத்தின் வாசல் என்று அழைக்கப்படுகிறது. இந்த இடம் பெயரளவில் மட்டுமே நரகத்தின் வாசல் என்று அழைக்கப்படுகிறது. இதற்கும் நரகத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் இந்த எரியும் பள்ளம் உண்மையிலேயே அரை நூற்றாண்டுகளாக எரிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உலகம் முழுவதிலும் இருந்து பல விஞ்ஞானிகளையும் சுற்றுலா பயணிகளையும் ஈர்த்துள்ளது. அதன் பிரகாசம் இரவில் பல மைல்களுக்கு அப்பால் இருந்து கூட தெளிவாக தெரியும். இது ஒரு தொழில்துறை விபத்தாக தொடங்கி இப்போது அறிவியல் ஆராய்ச்சிக்கான இடமாகவும் மனித தவறு மற்றும் இயற்கையின் கணிக்க முடியாத தன்மையின் மிகப்பெரிய அடையாளமாகவும் இது மாறியுள்ளது. இந்த நரகத்தின் வாயிலில் வெறும் அதிசயம் மட்டுமல்ல, இது பூமியின் மேற்பரப்பிற்கு அடியில் புதைந்து கிடக்கும் அபாயங்களையும் ஆபத்துகள் எவ்வளவு விரைவாக கட்டுப்பாட்டை மீறி ஏற்படக்கூடும் என்பதையும் நினைவூட்டுகிறது. நரகத்தின் வாசல் தற்செயலாக உருவாக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னாம் ஆண்டு சோவியத் பொறியாளர்கள் துர்க்மெனிஸ்தானின் பாலைவனத்தில் இயற்கை எரிவாயுவை தோண்டிக் கொண்டிருக்கும் போது இந்த பேரழிவு ஏற்பட்டது. அவர்களின் ரிக் ஒரு நிலத்தடி எரிவாயு நீர்த்தேக்கத்தை துளைத்தது. இதனால் தரை சுமார் இருநூத்தி முப்பது அடி அகலமும் நூறு அடி ஆழமும் கொண்ட ஆழமான பள்ளமாக சரிந்தது. மீத்தேன் வாயு உடனடியாக காற்றில் கசிய தொடங்கியது. அப்போது விஞ்ஞானிகள் சுற்றுச்சூழல் பேரழிவு குறித்து கவலைப்பட்டனர். எனவே நச்சு புகையை காற்றில் எரிக்க அதற்கு தீ மூட்ட ஒரு தீவிர முடிவையும் எடுத்தனர். சோவியத் புவியியலாளர்கள் எரிவாயு விரைவாக எரிந்துவிடும் என்று நம்பியதால் தீ ஒரு சில நாட்கள் அல்லது வாரங்கள் மட்டுமே நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இப்போது தர்வாசா எரிவாயு பள்ளம் என்று அழைக்கப்படும் இந்த பள்ளம் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இடைவிடாமல் எரிந்து கொண்டிருக்கிறது. பரந்த நிலத்தடி மீத்தேன் அளவால் இந்த தீ முடிவில்லாத எரிபொருள் விநியோகத்தை கண்டறிந்தது. இன்றும் இந்த தீ இன்னும் எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. இது மனித அறிவையும் கணிப்புகளையும் தாண்டி நடந்த அசம்பாவிதமாகும். இந்த தீ ஏன் தொடர்ந்து எரிகிறது? தர்வாசா பள்ளம் மத்திய ஆசியாவில் வளமான இயற்கை எரிவாயு வயல்களில் ஒன்றாக அமுதர்யா படுக்கையில் மேல் அமைந்துள்ளது. மீத்தேன் இயற்கையாகவே பூமியின் மேலோட்டத்தின் வழியாக இங்கு ஊடுருவி இப்பகுதியை தொடர்ந்து எரியக்கூடியதாக மாற்றுகிறது.
அறிவியல் நிபுணர்கள் புவியியலை கருத்தில் கொண்டு இந்த பள்ளத்தில் மீத்தேன் இருப்பது ஆச்சரியமில்லை என்று கூறுகிறார்கள். மீத்தேன் தொடர்ந்து இருப்பதால் தீப்பிழம்புகள் அணைவது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் பொறியியல் தவறு. இதன் தோற்றம் ஆபத்தானதாக இருந்த போதிலும் நரகத்தின் வாயில் துர்க்மெனிஸ்தானின் மிகவும் பிரபலமான இடங்களில் ஒன்றாக மாறியுள்ளது. ஆண்டுதோறும் சுமார் பத்தாயிரம் பார்வையாளர்களுக்கு மேல் வருகிறார்கள். தீப்பிழம்பு நிறைந்த குழி பல மைல்களுக்கு அப்பால் இருந்தும் தெரியும். குறிப்பாக இரவில் அது பாலைவனம் முழுவதும் ஒரு பயங்கரமான ஒளியை பரப்பும். பல ஆண்டுகளாக சுற்றுச்சூழல் மற்றும் பொருளாதார கவலைகள் காரணமாக துர்க்மெனிஸ்தானின் இந்த பள்ளத்தை மூடுவது குறித்து விவாதித்து வருகிறது. உண்மையில் ஜனாதிபதி குர்பங்குலி ஒரு முறை தீயை அணைக்கும் தனது விருப்பத்தை வெளிப்படையாக அறிவித்தார். இருப்பினும் இவ்வளவு பெரிய எரிவாயு நிரப்பப்பட்ட தீயை மூடுவதற்கான மிகப்பெரிய தளவாட்டத்தை உருவாக்குவது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது என்று மிகவும் கடினம் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளன. எனவே இந்த பள்ளம் திறந்தே எரிந்து கொண்டிருக்கிறது. மேலும் உலகின் மிகவும் வினோதமான மற்றும் அழகான இயற்கை நிகழ்வுகளால் திறந்தே எரிந்து கொண்டிருக்கிறது. சுற்றுலா பயணிகளுக்கு இது ஒரு சக்தி வாய்ந்த இடமாகவும் உள்ளது. அவ்வளவுதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.